வணக்கம். தனுசு ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது போராட்டங்களும் குழப்பங்களும் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். போராட்டங்கள் என்பது தொழிலால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால், நம்பியவர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலை. இதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான பரிகாரங்களை பதிவின் கடைசியில் சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிக உதவியாக இருக்கும். சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் இரண்டே கால் நாட்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்காமல், புதிதாக ஊர் பிரயாணம் செய்யாமல், கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல், யாரிடமாவது வாக்குவாதத்தில் செய்யாமல் இருந்தாலே பொறுமையாக இருந்தால் போதுமானது. சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்ளலாம். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுமை, அவசரம் வேண்டாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தைரியமாக இருந்து போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் சனி பகவான். மூன்றாம் இடம் என்பது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எத்தனை வகையான நற்பலன்களை தர வேண்டுமோ அந்த நற்பலன்களை நீங்களாகவே முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழியை கொடுப்பதுதான் மூன்றாம் இடத்தில் சனி. மீன ராசியில் ராகுவுடன் சேர்ந்து செவ்வாயும் அமர்ந்திருப்பதினால் கடுமையான அலைச்சலும் மன உளைச்சலும் தூக்கமில்லாத தன்மையும் அதிகப்படியான குழப்பங்களும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கும்போது சுகஸ்தானம் பாதிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு கடினமான முயற்சியும் அதிகப்படியான உழைப்பும் தேவைப்படும். புதன் சுக்கிரன் இணைந்து ஐந்தாம் ராசி என்று சொல்லக்கூடிய மேசராசியில் அமர்ந்திருப்பது பொருளாதார உயர்வு, எடுக்கும் முயற்சிகளில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் சுக்கிரனும் புதனும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது. சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்துவிட்டாலே சில நேரங்களில் எதிர்பாராத நன்மைகள் என்பது கட்டாயமாக இருக்கும். குருவும் சூரியனும் இணைந்து ரிஷப ராசியில் ஆறாம் பாவத்தில் அமருவது பாதகத்தை தரும். சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் மிகவும் சிறப்பான பலன்களாக இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி மீன ராசியினுடைய அதிபதியும் குரு பகவான், இரண்டுக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் நோய், கடன், பகை, எதிர்ப்புக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் குரு பகவான் அமருவது குழப்பங்களும் தேவையில்லாத மனவேதனைகளும் நம்பிக்கை துரோகங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்பதை வந்து தெளிவுபட புரிந்து கொள்ள முடியாமல் மனம் குழப்ப நிலையில் இருக்கும். காரணம், ராசி அதிபதி குரு பகவான் ஆறிலே மறைவது, அது மட்டுமில்லாமல் சுப நிகழ்ச்சிகளை செய்து வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது.
தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, வேற எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஆறிலே குரு பகவான் மறைவது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் பின்னடைவை கொடுப்பார், வருமான குறைவை கொடுப்பார், காசு பணத்திற்காக பல வகையிலும் கஷ்டப்பட வைப்பார், நஷ்டப்பட வைப்பார். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிலையாக இருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகுவது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனைகளாகவே இருப்பது, செய்யும் தொழிலில் இடைஞ்சல்கள் இருப்பது, வியாபாரத்தில் எதிரிகளும் எதிர்ப்புகளும் அதிகரிப்பது, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் போவது. அப்படி ஒற்றுமையாக இருப்பதாக இருந்தால் மூன்றாவது மனிதர்களால் குழப்பங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். இதற்கு பரிகாரமாக குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் மாலை நேரத்தில், காலையில் இல்லை, மாலை நேரத்தில் வணங்கி வந்தால் மிகவும் சிறப்பான பலன்களாக இருக்கும். குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். அப்படி உங்களுக்கு இரண்டிலும் திருப்தி இல்லை என்றால் மாலை நேரத்தில் அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று சிவ ஆலயங்களாக இருந்தால் மிகவும் உங்களுக்கு நற்பலன்களை தரும். சிவன் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் மனக்குறைகள் குறைந்து குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும் பொருளாதார உயர்வும் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.